ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
கர்ப்பவாசத்துல அனுபவிக்கிற வேதனைகள் எல்லாம் ஏழு மாசத்துக்கு மேல ஒரு ஜீவனுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஆலையில போட்ட கரும்பு மாதிரியும் செக்குல போட்ட எள்ளு மாதிரியும் பாவம்ங்கிற இரும்பு உலக்கையால அடிக்கப்பட்டு கரு வடிவத்துல இருக்கிற ஜீவன் துன்பப்படும். இரத்த மாமிசமும் மல மூத்திரத்துக்கும் நடுவுல தலைமுடியால மூடப்பட்டு நோய்களுக்கெல்லாம் வாசஸ்தலமாவும் வாயே பெருந்துவாரமாவும் உதடுகள் கொள்ற அளவுக்கு ஈழ நீர் கொட்ட திரும்புறதுக்கு கூட இடம் இல்லாம இருக்கப்போ போகங்களை அனுபவிக்கிற மோகத்தோடையும் விருப்பு வெறுப்புகளோடையும் பிரசூத வாயு முறிச்சு தள்ள யோனி வழியா நெருக்கி வெளியே வரும். நினைப்பே இல்லாம இந்த நிலத்துல உதிச்சு பூமியை ஸ்பரிசிச்ச உடனே தன்னோட கர்ப்பகால நினைப்புகள் எல்லாம் மறந்து போயிடும். அஞ்ஞானத்தால மூடப்பட்டு திரும்பியும் பிறவிய தரக்கூடிய உலக இன்பத்தை விரும்பும். இப்படி நிலத்துல விழுந்த ஜீவனுக்கு எலும்பு கூடான உடம்புல மூன்றரை கோடி ரோமங்களும் மூன்றரை கோடி நாடிகளும் முப்பத்தி ரெண்டு பற்களும் இருபது நகங்களும் ஒரு படி பித்தமும் குறுணி கபமும் இருபது பலம் நிணனமும் பத்து பலம் சிவப்பு ரத்தமும் பன்னிரெண்டரை பலம் கொழுப்பும் பன்னெண்டு பலம் மஞ்சையும் அரைப்படி வீரியமும் ஆயிரம் பலம் இறைச்சியும் நூறு பலம் ரத்தமும் ஆகாரத்துக்கேத்த கழிவுகளோட இந்த அழியக்கூடிய உடம்பு அசுத்தமா இருந்தாலும் பரிசுத்தமான இறைவனார அருளப்பட்டதால நித்தியமான ஆன்மாவுக்கு வாசஸ்தலமா இருக்கு. ஆன்மாக்களோட வினைகளுக்கு தகுந்த மாதிரி இறைவனால சுக்குலம் கருமுட்டைகளால இந்த உடம்பு ஆக்கப்பட்டிருக்கு. எப்பவுமே இந்த உடம்பு கழிவுகளால நிரம்பி இருக்கும். பஞ்சகவ்யம் முதலான சுத்தம் செய்யக்கூடிய வஸ்துக்களால பரிசுத்தம் செஞ்சாலும் திரும்பியும் சீக்கிரம் அசுத்தமாயிடும். வாசனை திரவியங்களை பூசினாலும் துர்நாற்றம் வீசும். இந்த உடம்பை விட துர்நாற்றமானது வேற எதுவும் இல்லை. மலையில இருந்த அருவியும் ஆறுகளும் பாயிற மாதிரி இந்த உடம்புல இருந்து கபமும் கழிவுகளும் தினமும் வெளியாகும். தன் உடம்பா இருந்தாலும் உடற்கழிவுகள் வர்ற வழிய மண்ணாலையும் தண்ணியாலையும் தேய்ச்சி கழுவி அருவருத்து மனுஷங்க இந்த உடம்புக்கு ஊழியம் செஞ்சுட்டு இருக்காங்க. வாசனை திரவியங்கள், பூ இதாலெல்லாம் அழகு செஞ்சுக்கிறாங்க. தன் உடம்புல இருந்து இதெல்லாம் வெளியேறத பார்த்தும் அது மேல விரக்தி அடையாதது ஏன்? இந்த உலகத்துல இருக்கிற மனுஷங்க அவங்க உடம்புல இருந்து உருவாகிற அருவருப்புகளை பார்த்தும் அது மேல விருப்பத்தை விடாம மோகத்தோட இருக்கிறத பத்தி என்ன சொல்றது?
கங்கை முதலான புண்ணிய தீர்த்தங்கள்னால தொடர்ந்து சுத்தம் செஞ்சாலும் மனுஷ உடம்பு புனிதமாகாது. அது அவங்க அவங்க மன தூய்மையினால தான் புனிதமாகணும். நெருப்புல போட்டு கொளுத்துனாலும் மனசு சுத்தம் இல்லாதவனுக்கு மோட்சம் உண்டாகாது. அது எப்படின்னா, கங்கை முதலான தீர்த்தங்கள்ல இருக்கிற மீன் மாதிரியான உயிரினங்களும் சிவன் கோயில்கள்ல இருக்கிற பறவைகளும் எப்பவும் அங்கேயே இருந்தாலும் எப்படி புனிதமாகாதோ அப்படி சுத்தத்துல சுத்தம் இல்லாதவங்க முக்தி அடைய மாட்டாங்க.